வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு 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 கிராமம். கிராமத்தில் கணவன் மனைவி இருந்தாங்க. ஹாப்பியாக இருந்தாங்க. அப்போ மனைவி கொஞ்சம் படித்த பொண்ணு, நல்லா நல்லா க அழகாக இருப்பாங்க. கணவன் விவசாயம் பார்த்துட்டு இருந்தார். அவர் கொஞ்சம் படிச்சிருக்காரு, விவசாயம் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அன்றைக்கி ஒரு நாள் திடீர்னு அந்த பொண்ணுக்கு வந்து மனைவிக்கு ஒரு க ஃபோன் வந்தது. ஃபோன் வந்ததும் அது வந்து அவருடைய அந்த மனைவியோட பெண் நண்பர். அவங்க வந்து க கூட படித்தவங்க, அந்த பொண்ணோட கூட படித்தவங்க ஃபாரினில் இருக்காங்க. ஃபாரின் போய் ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஆகி அந்த கல்யாணத்துக்கு கூட வரல. அவங்க கல்யாணத்துக்கு கூட ஆறு வருஷம் கழிச்சு இப்போ தான் வராங்க முத முதலா. அந்த க தகவலை சொல்கிறாங்க. உடனே ம மனைவி வந்து கணவன்கிட்ட, இந்த மாதிரிங்க என்னுடைய ச தோழி வராங்க ஃபாரின்லேருந்து, அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் நல்லா சாப்பாடு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி, அதனால் என்ன ஒன்றும் தப்பு இல்லை, வரட்டும். இவங்க சாதாரணமாக ஒரு க சாதாரண வீட்டில் இருந்தாங்க. ஒன்றும் பெரிய ஆடம்பரமாக இல்லை. சேரு சேர் தான் இருந்தது, சோஃபா அதெல்லாம் இல்லை. அந்த ஃபாரின்லேருந்து வந்தவங்க வந்தாங்க. வந்து அவங்கக்கிட்ட கேட்டால், மன அவருடைய நண்பர் தோழிக்கிட்ட கேட்டாங்க, என்ன இது நீ கிராமத்தில் இப்படி இருக்க, ஒன்றும் வசதியே இல்லையா உனக்கு, இது இல்லை, சேர் இல்லை, ஒரு நல்ல சோஃபா இல்லை, டிவி இல்லை, அது இல்லை, கம்ஃபர்ட்டாக இல்லை, ரொம்ப சாதாரண வீட்டில் இருக்க, நான்லாம் ஃபாரினில் எப்படி இருக்கும்போது ரொம்ப பெருமையாக பேசினாங்க. இல்லை இல்லை, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்குவோம், வசதி வர வர நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்குவோம், இப்போதைக்கு எங்களுக்கு போதுமான அளவு இருக்குது, போதும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரின்ட்டு அப்படியே சரி வா சாப்பிட போகலாம் அப்படின்னுவாங்க. சாப்பாடு போட்டு வருவாங்க. சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அவங்க. சா சாப்பிட்ற நேரத்தில் உடனே அவருடைய கணவர் வருவார். கணவர் வந்து அந்த மனைவியுடைய தோழி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு நிமிஷம் சாப்பிட்றத நிறுத்துங்கன்னுவார். என்னங்க அந்த மனைவி வந்து கேட்பாங்க, ஏங்க என்னங்க சாப்பிட்ற நேரத்தில் தடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு. இல்லை இல்லை விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு, நீங்கள் கையால் தானே சாப்பிட்றீங்க, அந்த கையில் வந்து மொத்தம் அஞ்சு விரல் இருக்குது, இந்த கட்டை விரலை மடக்கிக்கிட்டு மீதி நாலு விரலால் சாப்பிடுங்க அப்படின்னுவாங்க. அவங்க நாலு விரலால் சாதத்தை இது பண்ண பார்ப்பாங்க. ஒன்றுமே ஒரு சாதம் கொஞ்சம் கூட கையிலே வராது, சும்மா ஒட்டுறது தான் தவிர சாதத்தை கையிலே வரவே வராது. ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அப்போ தான் அவர் சொல்லுவார், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த கட்டை விரலுன்றது கட்டை விரலால் இல்லாமல் உங்களால் சாப்பிட முடியல இல்லையா, கட்டை விரலுன்றது தான் விவசாயம். விவசாயம் இல்லாமல் மனிதர்களால் வாழவே முடியாது, உணவு இல்லாமல் மனிதர்கள் மனிதர்களால் வாழவே முடியாது. அதனால் விவசாயம் வந்து கட்டை விரலை போன்றது. கட்டை விரல் இல்லாமல் நம்ம எந்த விதையிலையும் செய்ய முடியாது. மீதி நாலு விரல் இருந்தால் கூட எதையும் செய்ய முடியாது. அதனால் அதை புரிஞ்சிக்கிறதுக்காக தான் நான் சொன்னேன் இப்போ சாப்பிடுங்கன்னு. அப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து ஃபாரின்லேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க நான் என்ன மன்னிச்சிடுங்க, நான் தப்பாக பேசிட்டேன், உங்களை நான் கேவலமாக பேசிட்டேன், எந்த இதுவும் இது இல்லை, மனிதன் சந்தோஷமாக இருக்கணும் அதுதான் முக்கியம், எவ்வளோ பணம் இருக்குன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, எவ்வளோ சொகுசாக இருக்குன்றதான் முக்கியம் இல்லை, மனுஷன் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்டுவாங்க.